அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு போறார். பொதுவா சுக்கிரன் யாரு, உங்க ராசிக்கு அவர் என்ன பலன் தருவாரு, அவர் இப்ப போறதுனால உங்களுக்கு உங்களுக்கு வந்து எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு மூணாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும், உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துக்கும் அதிபதி ஆகிறார். பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம் இல்லையா, மூணாம் இடம்ன்றது தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து ஆறாம் இடம், ஆறாம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, ருணரோகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் போறார். ஸோ இது வந்து உங்களுக்கு தொழிலில் என்ன விதமான பாதி, இது மட்டும் கிடையாது. இப்போ வந்து என்னன்னா சுக்கிரன் கூட உடனே கண்டினியூஸா உடனே வந்து சூரியன் போயிடுறாரு. பதினஞ்சாம் தேதி சூரியன் போயிடுறாரு. அப்புறம் செவ்வாய், புதன் எல்லா கிரகமும் திரும்ப வந்து சுக்கிரனோட போய் சேர்ந்துருது. உங்க ராசிக்கு வந்து ஜென்மத்துல கேது, ஏழுல ராகு இருக்கு. உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி வேற நடக்கிறது. குரு வந்து பதினோராம் இடத்துல இருந்தாலும் வக்ரமா இருக்கு. ஸோ இந்த கிரக சூழ்நிலைகள்ல உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல எப்படி நடக்கும் அப்படின்னு பாக்குறதா இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். நம்ம இந்த பதிவுல வந்து முதல்ல பார்த்தோம்னா ஆறாம் பாவம் அப்படின்றது என்ன, ஆறாம் பாவத்தை தான் சுக்கிரன் போறார். ஆறாம் பாவம்னா வேலையை பத்தி சொல்லும், உங்களுடைய உழைப்பு இருக்கு இல்லையா, அதை குறிப்பிடும். வேலையை பத்தி சொல்லும், கடனை பத்தி சொல்லும், உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நிலை கோளாறுகள், நோய் பத்தி சொல்லும், உங்களுடைய எதிரிகள் பத்தியும் சொல்லும். உங்களுக்கு எதிரிகள் பத்தி சொல்லும், போட்டிகளை அதான் குறிக்கக்கூடிய இடம். நீங்க வந்து மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்றீங்கல்ல, பொது சேவைன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி சர்வீஸ் பண்ற அந்த விஷயத்தையும் இந்த ஆறாம் இடம் தான் கொடுக்கும். ஸோ இந்த ஆறாம் இடம்ன்றது வந்து இங்கிலீஷ்ல ஓவர் கமிங் த அப்டாக்கிள்ஸ்ன்றாங்க. அதாவது தடைகளை தாண்டி நீங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு ஸ்தானமா இந்த ஆறாம் இடத்தை பாக்குறாங்க. ஸோ அந்த ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றது வந்து உங்களுக்கு எந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும்னா, சுக்கிரன்னா என்னன்னா நல்லா இன்பமா இருக்கிறது, சுகமா இருக்கிறது, சோபிஸ்டிகேட்டடா இருக்கிறது, வசதியா இருக்கிறது, அது மாதிரி வந்து நம்மளுடைய உறவு முறைகளையும் குறிப்பிடும். அது மாதிரி இந்த கொஞ்சம் லக்ஸரியஸா ஆடம்பரமா இருக்கிறது, இதையும் நம்ம குறிக்கிடும். இந்த ஆறாம் பாவத்துல வந்து சுக்கிரன் போறதுனால உங்களுக்கு வந்து வேலைகள்ல வந்து அதிக ஒர்க் ப்ரெஷர் இருக்கும் வேலையில வந்து. ஏன்னா வேலையை குறிப்பிடக்கூடிய இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கிறவர் அங்க போறதுனால ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும், வேலை வந்து நிறையா இருக்கும்.
அது மாதிரி வந்து நீங்க தூங்குறதுக்கோ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கோ இல்லை நீங்க ஜாலியா இருக்கிறதுக்கோ நேரம் கம்மி ஆயிடும். அது மாதிரி வந்து உறவு முறைகள்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, இந்த குடும்பத்துல இந்த உறவு முறைகள் வந்து ப்ராக்டிக்கலா வந்து அப்ரோச் பண்ற சுச்சுவேஷன் ஏற்படும். ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அது சுக்கிரன் போறதுனால கடன் அடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து எதிரிகளை வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, உங்க எதிரிகளை வந்து நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து ஜென்ரலா இதெல்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான். உங்களோட சுய ஜாதகத்துல எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இதையும் நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நல்ல முழுமையா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் இந்த நம்ம சேனல்லே நம்பர் இருக்கும், நீங்க தொடர்பு கொள்ளலாம். அது மாதிரி இது வந்து எதுக்கு யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும், சர்வீஸ் செக்டார்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலா இருக்கிறவங்க, ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அது மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த சம்மந்தமா ஹெல்த் கேர் சர்வீஸ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது நல்லா இருக்கும். கவர்மெண்ட் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் அவங்களுக்கு இது நல்ல காலமா இருக்கும். இந்த பீரியட் வந்து உங்களுக்கு நல்ல கா உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும், வெளியில இருந்து ஆதரவுகள் கிடைக்கும். ஸோ இந்த கூட வேலை பார்க்கறவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களே இது ஒரு ஒரு நல்ல ஒரு காலமா இருக்கு. இதுல வந்து முக்கியமான கவனிக்க என்னன்னா, சூரியனும் உங்க ராசியாதிபதி சூரியனும் அதே ஆறாம் இடத்துக்கு போறதுனால, ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு அதிபதி அதுதான். இது மாதிரி வந்து நீங்க வந்து எதிரிகளை வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காரியம் ஆகும். உங்களை எதிரிகளோட ஜெயிக்கக்கூடிய ஒரு பவர் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கும். அது மாதிரி உங்களுக்கு கான்பிடன்ஸ் லெவல் வந்து நல்லா இதாக இருக்கும். தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அதிபதியோட போய் உங்க ராசியாதிபதி சேர்றதுனால தைரியம், மனதைரியம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. என்னன்னா இந்த காலகட்டத்தில் ஓவர் ஒர்க் இருக்கும், ஒர்க் அதிகமாக இருக்கும். அதனால பிபி அது மாதிரி வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரெயின் இருக்கும். அதனால வந்து அதெல்லாம் நீங்க பார்த்துக்க வேண்டியதா இருக்கும். ஒர்க்குக்கும் நம்ம வாழ்க்கை நடைமுறைக்கும் ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு டைமா இது இருக்கும். ஆஹ் அதே சமயம் வந்து இதுல செவ்வாயும் அங்க வர்றாரு. செவ்வாய் வந்து அங்க வர்றது அப்படிங்கிறது வந்து இன்னொரு அடிஷ்னல், அவர் ஆறாம் பாவத்துல உச்சமா இருக்கார் செவ்வாய். செவ்வாயும் சூரியனும் சேர்றதா இருந்த இருக்கிறதுனால கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இதிலெல்லாம் சக்சஸ் கிடைக்கும். நீங்க வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ஏதாச்சும் அட்டன் பண்றீங்கன்னா, போட்டித் தேர்வுகள், இன்டர்வியூஸ் இதெல்லாம் பண்றீங்கன்னா அதுல வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும்.
போலீஸ்ல உள்ளவங்களை, இன்ஜினியரிங் ஜாப்ல உள்ளவங்க, டிஃபென்ஸ்ல உள்ளவங்க, அவங்களுக்குலாம் இது நல்ல காலமா இருக்கும். சிம்ம ராசியோட எனி எதிரிகளை வந்து நீங்க இப்போ அவங்கெல்லாம் அவங்கள கொலாப்ஸ் பண்ணிடலாம். அவங்கள வந்து கொலை இல்லை, கொலாப்ஸ்னா அவங்கள வந்து நீங்க காலி பண்ணிடலாம். எதிரிகளை வந்து நீங்க பீட் பண்ணிடலாம். அது மாதிரி வந்து உங்களுடைய போல்டா நீங்க வந்து தைரியமா எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். பிசிக்கலா வந்து நீங்க எல்லாத்துக்கும் போறதுக்கு வர்றதுக்கு நல்ல ஒரு உற்சாகமான ஒரு உடல்நிலையும் வாய்ப்புகளும் இந்த இடத்துல இருக்கு. நீங்க என்னன்னா இந்த டயத்துல கொஞ்சம் அவசரம், என்ன செவ்வாயும் சூரியனும் சேர்றதுனால கொஞ்சம் அவசரப்படுறதா இல்லாம கொஞ்சம் நிதானமா இருந்துக்கணும். கோபம் வர்றதை வந்து குறைச்சிக்கணும். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் சேரும்போது கோபம் வந்து டக்குன்னு வந்துடும். சொல்றதை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்களேன்னு சொல்லி கோபம் வந்துடும். கோபம் வர்றதை வந்து குறைச்சிக்கணும். ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால நிதானமா வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமா இருக்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறதுனையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இதே டயத்துல வந்து புதன் வந்து சேர்ந்துடுறதுனால அவர் புதன் எதுக்குன்னா கம்யூனிகேஷன், ஒரு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்றது, இதுக்கெல்லாம் வந்து புதன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகமா இருக்கு. அதனால இன்டர்வியூல சக்சஸ் ஆகும். எகைன் நான் அப்படி சொல்லிட்டு இருந்த அந்த விஷயத்தெல்லாம் நீங்க இதெல்லாம் ஒன்னொன்னா நீங்க நினைச்சு இன்டர்வியூல வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அது மாதிரி வந்து டாக்குமெண்டேஷன், நீங்க ஏதாவது டாக்குமெண்ட் பிஸ்னஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் போடுறீங்க இல்லை ஒரு அக்ரிமெண்ட் போடுறீங்க, அதெல்லாம் வந்து சக்சஸ் ஆகும். ஆஃபீஸ்ல வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். மற்றவங்களுடைய தொடர்புகள் நல்லா இருக்கும். டேட்டால டேட்டா அக்கௌண்டிங்கு, ஐடி இந்த மாதிரி தொழில வேலை பார்க்கணும்னா நல்ல காலமா இருக்கும். இந்த டயத்துல வந்து ஜாப் ஸ்விட்ச் பண்றதுக்கு, உங்களுடைய கான்ட்ராக்ட் தான் இருந்ததுன்னா அதை ரினிவல் பண்றதுக்கு, பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கெல்லாம் இது நல்ல காலமா இருக்கும்ன்றதை நீங்க புரிஞ்சுங்க. இதுதான் வந்து நம்ம வந்து அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு ஜென்மத்துல கேது ஏழுல ராகு இருக்கார். அவர் வந்து என்னன்னா ஒரு அன்கன்வென்ஷனலா இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் வந்து அவர் தான் குறிக்கிறார். ஏழாம் பாவம்ன்றதுதான் வெளி தொடர்புகள், அதை வந்து நமக்கு நமக்கு குறிக்கிறது. அது மாதிரி ஃபாரின் கிளைண்ட்ஸ் இருக்காங்களே, நீங்க பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டு கம்பெனில இருந்தாலும் ஃபாரின் கிளைண்ட்ஸ் தொடர்பு கொள்றதுக்கும் இந்த ஏழாம் இடம் தான் குறிக்கிறது. திடீர்னு ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து நமக்கு ஏற்படுறதுக்கும் இந்த ஏழாம் வீடு தான் வந்து காரணமா இருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க இந்த டயத்துல வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஃபாரின் கிளைண்ட்ஸோ இல்லை வந்து சடன் பார்ட்னர்ஷிப்ஸ் வந்து அதெல்லாம் நல்லா ஈஸியாக கிடைக்கும். நம்ம வெளி தொடர்புகள் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா நீங்க இதுல ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது வந்து தவறான ஒரு ஃபேக்கா வந்து ப்ராமிஸ் வந்து இது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்களே அது மாதிரி ப்ராமிஸ் கொடுக்கும் போது நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். அது மாதிரி நமக்கும் வந்து ஒருத்தவங்க ப்ராமிஸ் கொடுத்தாலும் ஃபேக் ப்ராமிஸா இருக்கும். அதனால வந்து அதெல்லாம் வெரிஃபை பண்ணிக்கணும். அதே மாதிரி ஏன்னா இதெல்லாம் லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் பின்னால கொண்டு போய் விட்டுரும். அதனால வந்து ஏன்னா உங்களுக்கு எட்டுல வந்து அஷ்டமத்துல சனி இருக்காரு, அவர் தான் காம்ப்ளிகேஷன்ஸுக்கு காரணம். வந்து சனியோட வீட்டுலதான் ராகு இருக்கு. அதனால வந்து இதை வந்து நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ண. அதனால வந்து லீகலா பிரச்சனை இல்லாம கொஞ்சம் நிதானமா வந்து எல்லாத்தையும் நீங்க அந்த மாதிரி கான்ட்ராக்டு, அது மாதிரி நெகோஷியன்ஸ் நெகோசியேஷன்ஸு சடன் பார்ட்னர்ஷிப் இருந்ததுன்னா அதை ப அதுல பண்றது, ஃபாரின் கிளைண்ட்ஸ்கிட்ட பேசும்போது உள்ள வார்த்தைகள், அவங்க நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள், இது எல்லாத்துலேயும் வந்து பேக்ரவுண்ட் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க மூவ் பண்ணா நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து ஒரு ரிட்டர்னா வந்து வாய் சொல்றதை மட்டும் நம்பாம எல்லாத்தையும் ரிட்டர்னா ஒரு அக்ரிமெண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃப்டி. அதனால இந்த மாதிரி காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து நீங்க பண்ணும் பொழுதே எல்லா விஷயத்திலும் நம்ம ஜாக்கிரதையா தான் இருக்கணும். பட் வந்து இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கணுன்றதுக்கு தான் இதெல்லாம் சொல்றேன். நீங்க அதெல்லாம் வந்து பாத்துக்கணும். கேது உங்க ராசியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர்னு வந்து பண்றது சரிதானா இல்லையான்ற டவுட்லாம் வர்றதுக்கு இதா இருக்கு. அதனால வந்து உங்களுடைய ஈகோ வந்து அதிகமாகறதுக்கும் இல்லை ஈகோ பாதிக்கப்பட போறதுக்கும் நிறையா இருக்கு. அதனால வந்து இதெல்லாம் வந்து நீங்க இது நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமா வர்றதுக்கான ஒரு காலமா இருக்கு. அதே சமயத்துல நீங்க சாமியை வேண்டுறதுக்கும் ஒரு ஒரு இறை சம்பந்தமான ஸ்பிரிச்சுவலா வந்து நீங்க டெவலப் ஆகிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்கு. ஜென்மத்துல கேது இருந்தா நீங்க ஸ்பிரிச்சுவலா படிச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து எல்லாத்துக்கும் வந்து இதெல்லாம் இதெல்லாம் நீங்க மீண்டு வந்துடலாம். ஆஹ் அது மாதிரி வந்து உங்களுடைய தலகணம், ஈகோன்னு சொல்றோம் இல்லையா, அகங்காரம், அகங்காரம் வந்து குறையும். அது வந்து அகங்காரம் குறையும் போது நம்ம இன்னர் ஸ்ட்ரென்த் வந்து அதிகரிக்கும். இது ரெண்டுக்கும் வந்து தொடர்பு இருக்கு. அகங்காரம் நமக்கு அதிகமாச்சுன்னா இன்னர் ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாயிடும். அதாவது பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்ற மாதிரி. அது மாதிரி அகங்காரம் குறைஞ்சிருதுன்னு வச்சுங்கன்னா இன்னர் ஸ்ட்ரென்த் வந்து அதிகரிக்கும். இது ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால இது வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து கடன் இருக்கு இல்லையா, அது குறையும். எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கடன் குறையும். இன்கம் வர்றது வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும். உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்திருக்கக்கூடிய பணங்கள் வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாகலாம், ஆனா கண்டிப்பா வரும். நிலையான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தக்கூடியவர் சனி பகவான். அது மாதிரி வந்து உங்களுடைய செலவினங்களை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இது ரெண்டு, இது மூணு விஷயங்களை வந்து நீங்க பாத்துக்கணும். அது மாதிரி எட்டுல சனி இருந்தா இடமாற்றம், உத்தியோக மாற்றம்லாம் தரும். பட் வந்து ரெண்டரை வருஷத்துக்குள்ள நம்ம பாக்குறது வந்து பிப்ரவரி மாசம் பதிமூணு சாரி அஞ்சாம் தேதி வரைக்கும், ஜனவரி பதிமூணுல இருந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு செலவினங்கள் அதிகமா இருக்கும், வருமானம் வர்றது கொஞ்சம் டிலே ஆகலாம். இதெல்லாம் இருக்கு. அது அதை மட்டும் நீங்க பாத்துக்கணும். உடல்நிலையை பொறுத்தளவுல, ஆரோக்கியத்தை பொறுத்தளவுல வயிற்று கோளாறுகள், ஸ்டொமக்ல இன்டைஜஷன் வரலாம், ஸ்கின் அலர்ஜிஸ் வரலாம், பிபி ரைஸ் ஆகலாம், பேக் பெயின், முதுகு வலி வரலாம். ஏன்னா ஆறுல வந்து உங்களுக்கு செவ்வாய் போறதுனால முதுகு வலி வரலாம். அதனால வந்து எக்ஸசைஸ் முக்கியம், சரியான நேரத்துல சாப்பிட்றது முக்கியம், டயட்ல டயட் கண்ட்ரோல் இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பொதுவாக வந்து இந்த காலகட்டத்துக்கு வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இல்லாட்டினா ஓம் சூர்யா நமகான்னு பன்னெண்டு தரம் சொல்லணும். ரெட் கலர் நீங்க வந்து அடி எதுலான ஒன்றுல ரெட் கலர் வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு ஒரு போராட்டத்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு நீங்க இதை எடுத்துக்கலாம். அதனால வந்து பொறுமை முக்கியம், டிசிப்ளின் டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம். இருந்தா பொறுமையும் டிசிப்ளினும் இருந்தா கண்டிப்பா இந்த தடைகள்ல இருந்து தகர்த்து நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்க பார்க்க முடியும் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்க விரும்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி நம்ம இன்னும் நிறைய வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.